சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய கோர விபத்தில் ஒன்பது பெண்கள் உள்பட பதினோரு பேர் உயிரிழந்தனர். காரைக்குடியில் இருந்து திண்டுக்கல் நோக்கிச் சென்ற பேருந்தும் திருப்பூரில் இருந்து காரைக்குடி நோக்கிச் சென்ற பேருந்தும் கும்பங்கடி பாலம் அருகே மோதி விபத்துக்குள்ளாயின. உடனடியாக பத்துக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு காயமடைந்தவர்களை மீட்டு சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். இந்த கோர விபத்தில் சம்பவ இடத்திலும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலும் ஒன்பது பெண்கள், பேருந்து ஓட்டுநர் சென்றாயன் உள்பட இரண்டு ஆண்கள் என பதினோரு பேர் உயிரிழந்தனர். முப்பதுக்கும் மேற்பட்டோர் மூன்று அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். காயத்துடன் உயிர் தப்பி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அரசு பேருந்தின் ஓட்டுநர் குறுகலான சாலையில் காரைக்குடி நோக்கி எதிரே வந்த பேருந்து வேகமாக வந்ததால் விபத்து நேரிட்டதாக தெரிவித்தார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி தென்காசியில் இரண்டு தனியார் பேருந்துகள் அதிவேகம் காரணமாக நேருக்கு நேர் மோதி ஏழு பேர் உயிரிழந்த சம்பவம் நடந்த நிலையில் சிவகங்கையில் மற்றொரு கோர விபத்து நடந்திருக்கிறது. இந்த விபத்தில் மேலும் சிலர் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் இதனால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.